போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register now.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
இவருக்கும் இவருடைய மனைவிக்கும் வந்து திருமணமானது ரெண்டாயிரமாவது வருஷத்துல. ரெண்டு பேருக்குமே இது செகண்ட் மேரேஜ். அவரை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளை ரொம்ப ரொம்ப நேசிச்சார். அந்த ரெண்டு பசங்களையும் சரி, இவங்களையும் சரி, இந்த பொண்ணையும் சரி. ஆனா இந்த பொண்ணுக்கு வந்து பசங்க இங்க இருக்கிறது பிடிக்கல. கொஞ்ச நாளாவே இந்த அம்மாவுடைய ஃபோனுக்கு கால்ஸ் வர ஆரம்பிக்குது. அவர் கேட்குறாரு, என்ன உனக்கு கால் வருது அப்படின்னு. அது அந்த அம்மாவுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. நீ எப்படி இது சொல்லலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த அம்மா கொஞ்சமா மாறி போயிடுது, இன்னும் கொஞ்சமா மாறி போயிடுது, அடிக்கடி வெளியே போகுது. அப்புறம் இவரோட ஃப்ரெண்ட்ஸ் யாரோ பாக்குறவங்க, ஆமா அந்த பழைய கவுன்சிலர் ஒருத்தன் இருந்தானேப்பா, அவனும் உங்க மனைவியும் தான் ரெண்டு பேரும் இங்க போயிட்டு இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. சொல்லி பார்க்குறாரு, நீ போகக்கூடாதுன்னு. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா காலையில குழந்தையை தூக்கிட்டு அவ போயிடுறான். நேரா வண்டி எடுக்கிறான். வண்டி எடுத்து நேரா அந்த கவுன்சிலருடைய வீடு எங்கேன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தன்னோட ஃப்ரெண்டையும் அழைச்சிட்டு அந்த வீட்டுக்கு போய் பார்த்தா.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். வழக்கு எண்ணில் ஒவ்வொரு வாரமும் வழக்கறிஞர் சாந்தகுமாரி மேம் அவங்க நடத்தின பல வழக்குகள் பற்றி பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு வழக்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் ஹரி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேடம். இன்னைக்கு எந்த வழக்கு?
இன்னைக்கு ஞானவேல்னு ஒருத்தருடைய கதையை பத்தி நம்ம பேச போறோம். இவருக்கும் இவருடைய மனைவிக்கும் வந்து திருமணமானது ரெண்டாயிரமாவது வருஷத்துல. ரெண்டு பேருக்குமே இது செகண்ட் மேரேஜ். அவர் தன்னுடைய ஒய்ஃபுக்காக ரொம்ப சந்தோஷமா வந்து ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு பவுன் நகையை வாங்கி போட்டார். அவங்கள எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போனார். அவரை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளை ரொம்ப ரொம்ப நேசிச்சார். அந்த ரெண்டு பசங்களையும் சரி, இவங்களையும் சரி, இந்த பொண்ணையும் சரி. அதனால என்னுடைய குழந்தைகள் இந்த மூணு பேர், நம்ம ரெண்டு பேரும் நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்கள வெளியே கூட்டிகிட்டு போகிறது வர்றது இதெல்லாம் பண்ணினார். அவர் ஒரு கடை ஒன்று வச்சு நடத்திட்டு இருந்தார். அந்த பிஸ்னஸ்ல இருந்து வரக்கூடிய பணத்தை வச்சு தான் இது எல்லாமே அவர் செஞ்சிட்டு இருந்தார். ஏற்கனவே ஒரு டைவர்ஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் பணம் போயிருக்கும், அது எப்பவுமே நடக்கும்.
ஆமா,
அதனால அதையும் தாண்டி அவ அவங்க வந்து இந்த பொண்ணை நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. பொன் குழந்தை மேலேயும் ரொம்ப அன்பு அவருக்கு. ஆனால் இந்த பொண்ணுக்கு வந்து பசங்க இங்கே இருக்கிறது பிடிக்கலை. ரெண்டு பசங்க, அவங்களுக்கும் ஆச்சு ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசு இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் இவங்க கல்யாணம் நடந்து கொஞ்ச நாள் கழித்து அவன் படிக்கும்போது போர்டு எக்ஸாம் ஏதோ வந்திருக்கு அப்படிங்கும்போது இவர் வந்து பக்கத்தில் உட்கார வச்சு அந்த குழந்தைக்கு எல்லாம் சொல்லித்தரார் அந்த பையனுக்கு. சரி, எந்த எந்த எக்ஸாமாக இருந்தாலும் ஒரு தகப்பன்கிற முறையில் சொல்லி கொடுப்பாங்க. என்னத்துக்கு நீங்கள் இன்னும் உட்காந்துட்டு அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறீங்க, அவன் அவனுக்கு அறிவு இருந்தால் படிக்கட்டும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அப்படி கிடையாது, நம்ம குழந்தைகள் தெரியலன்னா கூட அவங்களுக்கு சொல்லி கொடுத்து வழி நடத்த வேண்டியது நம்முடைய கடமை. நீ வேணா பொண்ணையும் அனுப்பு, அவளையும் உட்கார வச்சு நான் கிளாஸ் எல்லாம் எடுக்கிறேன், நான் வந்து சொல்லித்தரேன் அப்படின்னு.
இந்த பசங்க வந்தாலே பெரிய தொல்லையாக இருக்குது அப்படின்னு அவ சொல்லவும், பசங்க கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர என்ன ஆயிடுச்சு, அவங்களுக்கு வந்து நல்லா தெரியும் நம்மக்கிட்ட யார் பாசம் காட்டுறா அல்லது யார் வேஷம் போடுறா அப்படிங்கிறது கட்டாயமாக தெரியும். அப்போ அந்த குழந்தைக்கு சொல்லுது, அப்பா நாங்கள் வேணா வந்து பாட்டி வீட்டில் போய் இருந்துக்கிட்டுமா அப்படின்னு. இல்லைப்பா நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ இவளுக்கும் அவருக்கும் அதில் ஒரு கருத்து முரண்பாடு வர ஆரம்பிச்சிருது. ஒரு நாலஞ்சு வருஷம் இதில் ஓடி போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்களுக்கு போர்டு எக்ஸாம் எல்லாம் எழுதுறதுன்னா அந்த வயசு வந்துடுது. எங்கிட்ட வரும்போது இந்த கேஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது, சரியா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்த கேஸ் இது.
ஓ! ஓகே.
அப்போது கொஞ்ச நாளாகவே இந்த அம்மாவுடைய ஃபோனுக்கு கால்ஸ் வர ஆரம்பிக்குது. இப்போ அவர் கேட்குறாரு, என்ன உனக்கு கால் வருது அப்படின்னு. சரி ஃபோனெல்லாம் வேணாம், யார் பேசுறதுனாலும் என்னுடைய ஃபோனில் பேச சொல்லு அப்படின்னு அவர் சொல்கிறார். அது அந்த அம்மாவுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. நீ எப்படி இதை சொல்லலாம் அப்படி, நான் சொல்லாமல் யார் சொல்ல முடியும், யார் என்னன்னு சொல்லு அப்படின்னு. அப்புறம் பார்த்தா இவளு திடீர்னு ஒரு நாள் ஒரு செல்ஃபோன் ஒன்று கையில் வச்சுருக்கா.
ம்.
அப்புறம் எப்படி வாங்கினேங்கிறதுலாம் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, என்கிட்ட என்ன காசே இல்லையா, நான் வளையல விற்று கூட வாங்குவேன், என்ன வேணால் பண்ணுவேன். இவ என்ன பேசுவான் நீங்கள் சொல்லுங்கள். மூணு குழந்தைகள், ரெண்டாவது கல்யாணம், இந்த கல்யாணம் சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறாப்புல. அப்புறம் பார்த்தாக்கா அடிக்கடி ஒரு நம்பர்லேருந்து அந்த பொண்ணுக்கு ஃபோன் வருது. இப்போ சொன்ன இவர் அந்த நம்பரை பார்த்துட்டாரு ஒரு நாள். அந்த நம்பரை எடுத்துகிட்டு போய் இது யாரோட நம்பர்னு கண்டுபிடிக்கும் போது அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா கவுன்சிலர் ஒருத்தர், முன்னாள் கவுன்சிலர் அவர், அவருடைய பேர் இருக்கு.
ம், ம்.
அப்போ அவர்கிட்ட அடிக்கடி பேச ஆரம்பிச்சாரு. இவர் கண்டிக்கிறார், இதெல்லாம் தப்பு, நீ பண்ணாத, தேவையில்லாத யாரையும் உள்ள விடாத. எப்படியும் கவுன்சிலருங்கிறவர் ஏதாவது கட்சி சார்பாக தான் இருந்திருக்கணும். அது முன்னாள் கவுன்சிலராக இருந்தாலும் அவரும் ஒரு கட்சி சார்பில் தானே நின்று இருப்பார்.
ஆமா.
அதனால இதெல்லாம் நமக்கு வேண்டாம், நம்ம ஒரு குடும்பமாக வாழ்றதுக்கு வந்திருக்கோம், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் நம்ம சரி பண்ணிக்கலாம். பசங்களும் சொல்கிறாங்க நாங்கள் பாட்டி வீட்டில் இருக்கிறோன்னு, ஆனாலும் எனக்கு வந்து குழந்தைகளோடு இருக்கணும்னு ஆசை, அதனால தான் நான் இங்கே வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா கொஞ்சமாக மாறி போயிடுது, இன்னும் கொஞ்சமாக மாறி போயிடுது, அடிக்கடி வெளியே போகுது. அப்புறம் இவரோட ஃப்ரெண்ட்ஸ் யாரோ பார்க்குறவங்க, ஆமாம் அந்த பழைய கவுன்சிலர் ஒருத்தன் இருந்தானேப்பா, அவனும் உங்கள் மனைவியும் தான் ரெண்டு பேரும் அங்கே போயிட்டு இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம்.
அப்புறம் கடைக்கு போயிருக்காங்க அப்படின்னு புதுசு புதுசாக துணி வருது அவளுக்கு, ஒரு சாரி அதெல்லாம் வந்த உடனேயே இவனுக்கு ரொம்பவுமே சகிக்க முடியல. இங்கே பாரு, உனக்கு என்ன வேணாலும் நான் செஞ்சு தரேன், எனக்கு பிஸ்னஸ் கொஞ்சம் லேசாக இப்போ கொஞ்சம் குறைஞ்சு தான் இருக்குது, இருந்தாலும் நான் வந்து உனக்கு என்ன வேணாலும் செஞ்சு தரேன், நீ யார்கிட்டையும் எதையும் வாங்க வேண்டியதில்லை. நீ பாத்தியா நீ பாத்தியா நான் வாங்கினதை, யார்கிட்டயாவது நான் வாங்கினேனா?
அப்படின்னு அந்த பொண்ணு எடுத்த உடனே எகிரி அடிக்குது. அப்போது இவனால் அது சகிக்க முடியல. அப்போ இவன் சொல்லிடுறான், அந்த ஆள் இங்கே வரக்கூடாது அப்படின்னு. எப்போ வந்தவன் அப்படின்னு அவளுக்கே தெரியல. இவர் ஒரு இது கேமரா ஒன்று செட்டப் பண்ணியிருந்திருக்கிறாரு.
ஓ!
அந்த காலத்துலயெல்லாம் இது கிடையாது. டூ தௌசண்ட் நைனில் வீட்டில் கேமரா வைக்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
பட் எப்போவோ அந்த பொண்ணு வெளியே போயிருந்த போது தெரியாமல் ஒரு கேமரா மட்டும் செட்டிங் வச்சுருந்துருக்காரு.
ஓ!
அப்போது அந்த மாதிரி அந்த எக்ஸ் இருக்காரு, எக்ஸ் கவுன்சிலர், அவர் வந்து வந்துட்டு போயிருக்காருன்னு தெரியுது. அப்புறம் அடிக்கடி அந்த பைக்கோ ஸ்கூட்டர், அந்த ஆள் வச்சுருந்தது ஸ்கூட்டர், அந்த ஸ்கூட்டர் வருதுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூட்டரும் பதிவாயிருக்கு. இதெல்லாம் பார்த்த உடனே அவருக்கு சரியான கோபம் வந்துருச்சு. சரியான கோபம் வந்தோடனே, வழக்கமாக எல்லாருக்கும் கோபம் வரும்போது கை நீள்றதுங்கிறது சாதாரணமான விஷயம், வந்துடும். அதாவது ஒருத்தர் வந்து உண்மையாகவே இருந்து தப்பு பண்ணாமல் இருக்கும்போது கையை ஓங்கணும்னு தோணாது. நமக்கு கண்ணெதிரே எல்லாத்தையும் பொய்யா சொல்றா, நடவடிக்கை மாறி போச்சு, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் மாறி போச்சு, வெளியே போறா, அந்த ஆள் வந்து வீட்டுக்கு வராரு, இந்த பொண்ணு அந்த ஆளோட வெளியே போகுது அப்படின்னெல்லாம் வந்த உடனேயே இவர் கண்டிஷன் போடுறாரு.
அந்த ஆள் வராரு.
வீட்டை விட்டு காலை எடுத்து வெளியே வச்சீங்கன்னா நான் உன் காலை ஒடிச்சிருவேன், போதும், நமக்கு ஒரு பொன் குழந்தை இருக்கு.
அடிச்சிட்டாரு ஆனா.
அடிச்சது அடிக்க தான் செஞ்சார். அதுக்கப்புறமும் சொல்லி பார்க்குறாரு, நீ போகக்கூடாதுன்னு.
ம்.
திடீர்னு ஒரு நாள் பார்த்தா காலையில் குழந்தைய தூக்கிட்டு அவள் போயிடுறான்.
ம்.
அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பான்னு இவர் நினச்சிட்டு இருக்கார். ஃபோன் பண்ணுறாரு, அம்மா குழந்தை எப்படி இருக்குமா அப்படின்னு மாமியார்கிட்ட கேட்குறாப்புல. குழந்தை என்ன உங்ககிட்ட தானே குழந்தை இருக்குது, நீங்கள் என்னை கேட்குறீங்க, நான்ல கேட்கணும் இந்த கேள்வியை, அப்புறம் எப்படி இருக்கிறீங்க என்னன்னு மாப்பிள்ளை கிட்ட விசாரிக்கிறாங்க. குழந்தைங்கள்லாம் நல்லா இருக்காங்க. அப்போ அவனுக்கு தெரிஞ்சிருது அவங்க அம்மா வீட்டுக்கு போகலை அப்படின்னு. நேராக வண்டி எடுக்கிறான். வண்டி எடுத்து நேராக அந்த கவுன்சிலருடைய வீடு எங்கேன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தன்னோட ஃப்ரெண்டையும் அழைச்சிட்டு அந்த வீட்டுக்கு போய் பார்த்தா அந்த வீட்டில் அந்த பொண்ணு இருக்கா. அவன் கேட்குறான், நீ வாமா, நீ வா, முதல்ல வீட்டுக்கு கிளம்பி வா, குழந்தைகளை கூட்டிட்டு, நாங்கள் வர முடியாது, நீ எப்போ பார்த்தாலும் என்னை சந்தேகப்படுற, அதனால நான் வர முடியாது. சரி உனக்கு வர முடியாட்டி பரவாயில்ல, நீ வா, உன்னை கொண்டு போய் நான் உங்கள் அம்மா வீட்டில் விடுறேன். ஒன்று இங்கே இருக்கணும், இல்லை அம்மா வீட்டில் இருக்கணும்.
இல்ல அங்க இருக்கணும்.
இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைம்மா, நாளைக்கு நம்ம பொன் குழந்தைய வச்சுக்கிறோம், என்ன பண்ணுவார், மென்னு முழுங்குறாரு பாவம். இல்லை வேண்டாம், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு. சரி குழந்தைய காட்டு, குழந்தையவாது பார்க்குறேன். இல்லை குழந்தைய அவர் எடுத்துகிட்டு போயிருக்கார் வெளியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன்னா அவர், ஆமாம் எக்ஸு அப்படின்னு சொல்கிறா.
இவரு கவுன்சிலரு. ம்.
இவனுக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாயிடுது. சரின்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியும் பார்க்குறான். அதுக்குள்ளே அந்த ஆளுக்கு தெரிஞ்சவங்க கொஞ்சம் பேர் வந்துட்டியோ, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போயா நீ அப்படின்னு அந்த ஆளை சொல்லிடுறாங்க, போயிடுறாங்க. ஸோ மனசுக்குள்ளார பயங்கர கலக்கம் வந்துடுது. அப்புறம் அடுத்த ரெண்டாவது நாள் அந்த பொண்ணு வர, வீட்டிலேருந்து என் திங்ஸ் எல்லாம் எடுத்து வை அப்படின்னு சொல்லி. எல்லா பொண்ணும் வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க.
இந்த பையனுக்கு வந்து திங்ஸ் ஒரு பெரிய விஷயமா தோணலை. ஆனா எடுத்துட்டு போறான்னா இதோட முடிஞ்சதுன்னு அர்த்தமாயிடுது. அதனால அவன் முடிஞ்ச வரைக்கும் சமாதானம் பண்றான். இங்க பாரு, சின்ன விஷயத்த பெருசு பண்ணாத, எனக்கு கோபம் வந்துருச்சு, நான் அடிச்சிட்டேன், அவ்வளவுதான். எனக்கு உன் மேல அன்பு இருக்கு, அந்த அன்பு இல்லாம போகல, அதனாலதான் நீ திரும்ப வாங்க நான் கூப்பிடுறேன். இப்ப எதுக்கு நீ திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போற? நீ போய் ஒரு வாரம் இரு அம்மா வீட்டுல, அப்புறம் நம்ம பேசிக்கலாம், பெரியவங்களை வச்சு பேசி நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு அவன் சொல்றான். அதெல்லாம் முடியவே முடியாதுன்றாங்க. அடுத்து ஒரு மணி நேரம் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அதுக்குள்ள நம்ம எக்ஸ் கிட்ட இருந்து ஆளுக வந்துடுறாங்க. நீங்க அரசியல் பலங்கிறது கூடவே வந்து நே நிறைய பலங்கள் வந்துடும், உங்களுக்கு தெரியாததல்ல. பணபலம், அப்புறம் ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் பலம், இது எல்லாமே இருக்கும். ஸோ இவன் என்ன பண்றான், பேசாம எல்லாத்தையும் எடுத்துட்டு போன்னு சொல்லிடுறான். கிளம்பி அந்த வீட்டுக்கு போயிடுறான். வந்துடுவா வந்துடுவா அப்படின்னு பார்த்தா ஏறத்தாழ அவங்க ரெண்டு பேரும் அங்க குடித்தனம் பண்ற மாதிரி தான் இருக்காங்க. அப்புறம் தான் ஒரு நாள் அவனுக்கு தகவல் வருது, இந்த மாதிரி அந்த ஆளுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி குழந்தைகள்லாம் இருக்காங்க, அது அவருடைய வீடு அல்ல, அவருடைய வீடுங்கிறது அந்த குடும்பத்தோடு இருக்கிற அந்த வீடு இல்ல, இது ஒரு வீடு. அந்த வீட்டுல இவர் அடைக்கலம் கொடுத்துருக்காரு. இந்த அம்மா அங்க போய் செட்டில் ஆயிட்டாங்க. அவளுக்கு திரும்பி வரணும்னு எண்ணம் இல்லை. ஸோ இவர் என்ன பண்றாரு, வந்து முதல்ல ஒரு பெட்டிஷன் போடுறாரு. இங்கே தான் வந்தாரு. இங்கே வந்து பார்த்து பேசிட்டு, எனக்கு வேண்டாம் மேடம், ஏன்னா வரணும்னு ரொம்ப முயற்சி பண்ணினேன். ஒன்று ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டோம், இதுக்கு மேலேயும் இது பிரிஞ்சு போனால் அது மறுபடியும் அவமானமாக இருக்கும்னு நினச்சேன். அடுத்தது எனக்கு குழந்தைகள் வேணும்னு தோணுச்சு, அதனால் அனுப்பக்கூடாதுன்னு நினச்சேன். அப்போ அவள் வந்து போன பிறகும் கூட எனக்கு அவன் மேலே அன்பு இருந்தது, அதையும் யோசித்தேன். பட் இப்போ கன்ஃபார்மாக ஊருக்குள்ளே எல்லாருமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. சினிமாக்கு ரெண்டு பேரும் ஒன்றா சீட்டில் போய் உட்காந்து பார்த்துட்ருக்குறாங்க. குழந்தை அந்த சீட்டுக்கு பக்கத்து சீட்டில் உட்காந்து தூங்கிட்டு இருக்குது, பொன் குழந்தை. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வருத்தமாக இருக்குது மேடம், வேண்டாம். சரிப்பா போடலாம். ஸோ நாங்கள் க்ரூயல்ட்டி கிரவுண்ட்லேயும் அடல்ட்ரி கிரவுண்ட்லேயும் ரெண்டு கிரவுண்ட்லேயுமா பார்த்து ஒரு டைவர்ஸ் பெட்டிஷனை நாங்கள் தாக்கல் பண்ணோம். இந்த விவரங்கள் அத்தனையுமே நம்ம அதில் சொல்லியிருந்தோம். சொல்லிட்டு இவர் உடனே சொன்னார், மேடம் இது பண்ணினா நான் வெறும் விவாகரத்து வாங்கிட்டு போகிறதுக்கு நான் விரும்பலை, பட் எனக்கு குழந்தைகள் வேணும்.
அவரோட அந்த பொன் குழந்தையும் கேட்கிறாரா?
அந்த பொன் குழந்தையும் கேட்குறாரு. அது என் குழந்தை தானே, நான் தானே இப்போ எட்டு வருஷமா வளர்த்திருக்கேன். அப்போ அந்த எட்டு வருஷம் எனக்கு வந்து ரெண்டாயிரத்துல கல்யாணம், நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அந்த வழக்கை போடுறேன். அப்போ அது வரைக்கும் அந்த எட்டு வருஷம் நான் பாசம் செலுத்திருக்கேன் தானே, அப்போ எனக்கு அந்த குழந்தை வேணும். அதனால நீங்கள் எனக்கு கார்டியன்ஸ் அண்ட் வார்ட்ஸ் ஓபியில் ஒரு பெட்டிஷன் போட்டு கொடுங்க. ஸோ அந்த குழந்தை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டு இதுல என்னன்னா, அந்த குழந்தை பிறந்து ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல அந்த அந்த லேடி வந்து இங்க வந்துட்டாங்க. ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்கும் போது யாரோட பேர் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இவரோட பேர் தான் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
ஸோ இவர் தான் பார்த்துருக்காரு, ஸ்கூல் அட்மிஷன் போட்டிருக்காரு, இவர் தான் பண்ணியிருக்காரு, இவருடைய அக்கௌண்ட்ல இருந்து தான் பணம் எல்லாம் போயிருக்குது. ஸோ அதை வச்சு நாங்கள் கேட்கலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் போட்டுருந்தோம். அப்புறம் இந்த அம்மாவுக்கு வீராவேசம் வந்துட்டு விட்டேன் நான் பாருன்னு சொல்லிட்டு, எனக்கு வந்து குழந்தைகள்லாம் என்கிட்ட தான் இருப்பாங்க அப்படின்னு போய், அதான் வீம்புக்கு அந்த குழந்தைகளையும் கூட்டிகிட்டு வந்து தானே வச்சுக்கிறதா சொல்லிட்டு, குழந்தைகளுக்கெல்லாம் நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்.
ம். வீம்புக்கு.
யாருக்கு? இவருடைய முதல் மனைவிக்கும் இவருக்கும் பிறந்த குழந்தைகளையும் கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு என்ன மாயமோ மந்திரமோ யாருக்கும் தெரியாது. ஸோ அது கொடுக்கணும் அப்படின்னாரு. அப்போ இவர் வந்து வாங்கி படித்த உடனே ஆச்சரியம். நேராக மாமியார் வீட்டுக்கு போய் கேட்குறாரு, ஏம்மா குழந்தைகள் என்னம்மா ஆச்சு, என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு. குழந்தை அவங்க அம்மா வந்தால் கூட்டிகிட்டு போனாப்பா.
ம்.
ஏம்மா பிரச்சனை என்ன நடந்துட்டுருக்குன்னு எனக்கு தெரியாதாம்மா? இல்லை அவர் ரெண்டு மூணு ஆளுகளோடெல்லாம் வந்து கேட்டால், சத்தம் போட்டு கேட்டால் நான் அதனால் கொடுத்துட்டேன்ப்பா. ஸோ இப்போது அந்த கார்டியன்ஸ் அண்ட் வார்ட்ஸ் ஓபியில் இந்த ரெண்டு குழந்தைங்க பேரையும் சேர்த்து அதுவும் மொத்தம் இந்த குழந்தைகள்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு போடுறாரு. இவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ், அரசியல் செல்வாக்கு என்ன பண்ணியிருக்குது, நீதிமன்றம் வரைக்கும் வந்திருக்கு.
ம்.
அதனால ரெண்டு வாய்தா கொடுத்தவங்க மூணாவது வாய்தால அந்த பொண்ணு வந்து பதினஞ்சாயிரம் மாசத்துக்கு பதினஞ்சாயிரமும் கூடவே ஸ்கூல் ஃபீஸ் எல்லாத்துக்குமே கட்டணும் அப்படின்னு கேட்டு ஒரு உத்தரவு வாங்கிருந்தாங்க.
ம்.
உத்தரவும் கொடுத்துட்டாங்க. நார்மலா ப்ரொசீஜர் என்னன்னா, நீங்க ஒரு மனு போட்டீங்கன்னா உங்களுக்கு எதிராளி நானாக இருந்தால் உங்களுடைய காப்பியை எனக்கு கொடுக்கணும்.
ம்.
அதை படிச்சு பார்த்து அதுல நீங்க சொல்றது என்னது உண்மை எது பொய் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம எழுதி நம்ம வந்து கவுண்டரா கொடுப்போம்.
ஆ.
அப்புறம் ரெண்டு பேரையும் வச்சுதான் என்கொயரி பண்ணுவாங்க. நம்ம தரப்புல இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸை நம்ம வந்து மார்க் பண்ணுவோம், அவங்க தரப்புல இருக்கிறதையும் அதே மாதிரி ஆவணங்களை கொடுப்பாங்க. அப்போ இதையெல்லாம் வச்சுதான் ஒரு நீதிபதி தீர்மானிக்க முடியும். ஆனா இந்த வழக்குல அவருக்கு அதுக்கான கால அவகாசம் கொடுக்காமலும் அவரை விசாரிக்காமலும் பதினஞ்சாயிரம் போட்டிருக்காங்க அப்படின்னு. நல்ல வேளை ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. இவங்க ஸ்கூல் ஃபீஸு மற்றதெல்லாம் கேட்டிருந்தாங்க பாருங்க, அது கேப்பா இருந்தது அதுல. சரின்னு நாங்கள் என்ன பண்ணினோம், நாங்கள் அந்த வழக்கு பேரில் அது ஐஏல போட்டிருந்ததுனால நாங்கள் வந்து சிஆர்பின்னு ஒன்று இருக்குது, சிவில் ரிவிஷன் பெட்டிஷன்னா. இந்த மாதிரி சரியான வாய்ப்பு கொடுக்காம ஒரு தீர்ப்பு வழங்க முடியாது, அதனால இவர் மீண்டும் வந்து அந்த நீதிமன்றத்துக்கு ஆணை கொடுத்து இந்த மாதிரி வழக்கை வந்து நான் முறையாக நடத்தி அதில் தீர்ப்பு வழங்க சொல்லி கேட்டோம். அதை ஹைகோர்ட்டில் ஆர்டர் வாங்கினோம். ஜஸ்டிஸ் வெங்கட்ராமன் தான் பிறந்தார், அவர் தான் அந்த ஆர்டரை கொடுத்தாரு. அப்புறம் திரும்பி வந்து கேஸ் நடக்குது. இது போய் ரெண்டாவது ஹைகோர்ட் வரைக்கும் போய் அங்கே ஹைகோர்ட்டில் போட்டிருக்கிற மனுவில் நாங்கள் ஏற்கனவே போட்டிருக்கிற பெட்டிஷன் எல்லாம் வைப்போம்.
ம். ம்.
அப்போ அதை ஒரு புரட்டு புரட்டி பார்த்தாலே என்னன்னு தெரிஞ்சிடும், என்ன காரணத்தினால இந்த பிரிவு.
பேப்பரை படிக்காம யாரும் இருக்க போறது இல்லையே எந்த ஜட்ஜுமே. சரி, அதெல்லாம் தெரிஞ்ச உடனே அவன் என்ன பண்ணிட்டான், நான் சேர்ந்து தான் வாழ்வேன், சேர்ந்து தான் வாழ்வேன் அப்படின்னு.
ஓ!
இப்போ இதெல்லாம் நடக்கிற சம்பவம் நடக்கிறதுங்கிறது ஆறு மாசமோ ஒரு வருஷமோ ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. வேறொருத்தர்கிட்ட கைமாறி போன பிறகு, அங்கேயே வாழ்ந்த பிறகு திரும்ப அழைச்சிக்க எந்த புருஷனுக்கும் எண்ணம் வராது, யாருக்குமே வராது. அதனால அவ வந்து ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் கேட்குறாங்க. இப்போ இந்த ஆள் கடைக்கு முன்னாடி போய் காஃபி குடிக்கிறதுக்கு போறாங்க.
ரெண்டு பேருமா?
ரெண்டு பேரும் இல்லை, யாரோ யாரோ ஆளுக போறாங்க.
ஆ, ஆ, ஆ.
அப்புறம் நேயா காஃபி போட்டிருக்க, என்ன டீ இது அப்படின்னு அங்கிருந்து கல்லை தூக்கி வீசுவேன் அப்படிங்கிறது. மரியாதையா செட்டில் பண்ணலை கடையை உடச்சு நொறுக்கிடுவேன்னு சொல்றது. ஸோ என்ன பண்ணுவான் அந்த பையன், நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் குழந்தைகள், அங்க குழந்தைகளை வந்து பார்க்கறதுக்கு மட்டும்தான் உரிமை கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல போய் அவன் பார்க்க முடியாது, பொதுவான இடத்துக்கு வந்து பார்க்கணும். இதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்போ குழந்தைய வேணும்னு ஒரு பக்கம், இந்த பக்கம் பிஸ்னஸ் நடத்த முடியல. தினம் அடிதடி சண்டை நீங்க கடைக்கிட்ட வந்துச்சுன்னா பிஸ்னஸ் நடக்குமா?
நடக்காது.
பணம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்தான், என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல மேடம், ஆளுக வந்து மிரட்டுறாங்க முடிக்க சொல்லி, என்ன பண்ணலாம் மேடம்? நீ டைவர்ஸ் பண்ணிட்டு விட்டுரு. இல்லை மேடம் சேர்ந்து வாழணும்னு சொல்றாங்க அவங்க அப்படின்னு. யாரு மிரட்டினாலும் சேர்ந்து வாழ முடியாது. உனக்கு என்ன விருப்பமோ அதை தான் நீ செய்ய முடியும். உனக்கு என்னப்பா சொல்ற? எனக்கு டைவர்ஸ் தான் வேணும். இனி வந்து அது ஆ ஒட்டாதுங்கிறத விட அவர் ஒரு உதாரணம் சொன்னார், அதை நான் சொல்ல விரும்பலை, அது வேண்டாம் நமக்கு.
ஒட்டாதுல்ல.
அதனால அது வேண்டாம் மேடம் எனக்கு. சரி அப்படின்னா தைரியமா நீ வந்து போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடு, இந்த மாதிரி வந்து வந்து மிரட்டுறாங்க, அடையாளம் தெரிந்த ஆட்களா அடையாளம் தெரியாத ஆட்களா, இல்லை அவங்க எந்த வாகனத்துல வந்தாங்க, பொறுமையா இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு அவங்க வந்து பேசுறதுக்கு விட்டுடு. அப்போ நீ வந்து எந்த பைக்கில் வராங்க, எந்த ஸ்கூட்டரில் இல்லை காரில் வராங்களா எல்லாம் பார்த்து அந்த நம்பர்லாம் எடுத்து கொடுத்து நீ பண்ணு. அப்புறம் அந்த வண்டிகளில் வந்து எதையாவது ஒன்று ஒட்டி வச்சிருப்பாங்க. அட்வொகேட்னா அட்வொகேட் ஸ்டிக்கர் இருக்கும், டாக்டர்னா டாக்டர் ஸ்டிக்கர் இருக்கும்.
ஆமா, ஆமா.
அந்த மாதிரி என்ன ஸ்டிக்கர் ஒட்டுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும் பொதுவாகவே.
ஆமா.
அதனால அது இருக்குதா பாருங்க, அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அதே மாதிரி உங்களோட வாக்குவாதம் பண்ணும்போது உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கீழே வேலை செய்கிற ஒருத்தரை அவங்க அறியாமல் அதையெல்லாம் ஃபோட்டோ எடுக்க சொல்லுங்கள், அல்லது வீடியோ எடுக்க சொல்லுங்கள். எல்லாம் அதே மாதிரி பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிடுச்சு. இப்போது அதில் ஈடுபட்ட நபர்கள்லாம் ஏதாவது ஒரு அரசியலை சேர்ந்து தானே இருக்கணும். அவர் தான் அரசியல்வாதியாச்சே எக்ஸு, அதனால் அதை ஒட்டி தான் இருந்திருக்கணும். இப்போ விஷயம் வெளியே வர ஆரம்பித்த உடனே ஒரு பத்திரிக்கையில வந்தா எந்த கட்சியும் இப்போ நம்ம நாட்டில் ஒரு பத்து கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க, எந்த கட்சி வந்தாலும் அந்த கட்சிக்கு அது ஒரு டிராபேக்காக போயிடும்.
ஆமா, எல்லாத்துலயும். ஆமா, ஆமா.
அதனால அதுக்கப்புறம் அவங்க வாலை சுருட்டிப்பாங்க. அதுதான் நடந்து. கூப்பிட்டு வச்சு பேசினாப்புல ஸ்டேஷன்ல, சார் நீங்கெல்லாம் எதுக்கு சார் இங்கே வரீங்க அப்படின்னு வந்திருந்தவங்கள பார்த்து கேட்டாங்க. இல்லைப்பா எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஏன் கொடுத்துருக்காங்கன்னே தெரியல. சார் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் சொல்கிறார், நீங்கள் ஒன்றும் இல்லை, எனக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நான் எந்த தகராறுக்கு நான் வரமாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு போங்க சார் அப்படின்ட்டார். ஸோ அதே மாதிரி அவங்களே எழுதி கொடுத்துட்டு போனாங்க. இந்த ஹிம்சையை கொஞ்சம் சகிச்சோம். பட் மனசளவில் அந்த ஆள் வந்து ரொம்ப உடஞ்சி போயிட்டார். சார் இவ்வளவெல்லாம் செஞ்சு இதெல்லாம் முடியலையே அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் பேசினோம் நாங்கள். கவுன்சிலிங் நடக்கணும், கவுன்சிலிங் எல்லாம் நடந்து ஒன்றும் நடக்கலை. அதுக்கப்புறம் ஜட்ஜை வச்சு நாங்கள் பேசணும். எந்த ஜட்ஜு இதெல்லாம் கேட்டாங்களோ அதெல்லாம் சொல்லணும். அவர் கொஞ்சம் நல்ல கொஞ்சம் வயசானவர் அந்த ஜட்ஜு, நல்ல பக்குவமாக பேச தெரிஞ்சவர். இந்த பாருமா அவர் சொல்லியிருக்காரு குறைங்கிறதுனால நான் உன்னெல்லாம் அதை மாதிரி நினைக்கலம்மா, எதுவாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ரெண்டாவது கல்யாணம், இப்போ அவர் வேண்டாங்கிறாரு, இவ்வளவு பிரச்சனைகளை அவர் போட்டிருக்கிறாரு, அது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதா எனக்கு தெரியல, நீங்கள் பாருங்க டாக்குமெண்ட் எல்லாம் அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க, அதில் ஸ்கூட்டர் வந்து நிற்கிறது அதெல்லாம் இருக்குதம்மா, நீங்களும் வந்து அமைதியாக போகிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு. அது எப்படிங்க ஐயா விட்டுட்டு போக முடியும், ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைக்கு சோறு போட மாட்டேன் அப்படின்னா. ஆமாம்மா அந்த மாதிரி செஞ்சால் தப்பு, அது என்னன்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த பையனை கூப்பிட்டாரு. என்னப்பா உனக்கு வேணும்? எனக்கு குழந்தை வேணும், ஒன்று வச்சுக்கோ, அந்த அம்மாவுக்கும் அந்த அம்மாவுடைய முதல் கணவருக்கும் பிறந்தது, நீ இந்த குழந்தைக்கு நீ வந்து ஃபைட் பண்ணிட்டு இருந்தீன்னா வாழ்க்கையில நிறைய நிம்மதியை இழந்துடுவ. வேற என்ன வேணும் உனக்கு? எனக்கு டைவர்ஸ் தான் வேணும். சரி பேசுவோம், இந்த குழந்தைக்கான கல்வி செலவை நீ ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு அவர் கேட்டார். நான் ஏற்றுக்கிறேன்ட்டார். இவருக்கு தான் அந்த குழந்தை மேலே பாசம் இருக்கிறதுனால நான் ஏற்றுக்கிறேன்னார். அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட கூப்பிட்டு இவரையும் வந்து உட்கார வச்சு பேசி, பாருங்க ரெண்டு பேரும் செட்டில் பண்ணிட்டு போங்க, இந்த பாருமா உனக்கு இந்த கேஸில் தீர்ப்பு ஆச்சுன்னு வச்சுக்கோ, ஆவணமெல்லாம் போட்டிருக்கிறாரு, நான் இருப்பேன், இல்லை ஒரு நாலு மாதம் கழிச்சு நான் டிரான்ஸ்ஃபர் ஆனால் இன்னொருத்தர் வருவாங்க, யார் வந்தாலும் அந்த மாதிரி குற்றச்சாட்டுல நீ வந்து ஒரு டைவர்ஸ் வாங்கினேன்னா காலம் பூரா உனக்கு கெட்ட பேர் தான். நாளைக்கு உன்னோட பொண்ணே கூட ஏம்மா இப்படியா நீ பண்ணின அப்படின்னு நாளைக்கு கேட்கலாம் அதை பார்த்தா. அதனால ரெண்டு பேரும் சுமூகமாக நீங்கள் வந்து மியூச்சுவல் கன்சென்ட்ல போகிறதுக்கு பாருங்க, அப்போ எனக்கு ஏதாவது கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு. இந்த தம்பி வந்து நம்ம ஞானவேல் இருக்காரு, அவர் என்ன சொல்லிட்டாரு, இல்லை சார் அந்த அம்மாவுக்கு கொடுக்குற அளவுக்கு எனக்கு வசதி பத்தாதுங்க சார், இப்போ எனக்கு ஏற்கனவே நான் நொடிஞ்சு போயிருக்கிறேன், இதில் கேஸு செலவு மற்றதெல்லாம் இருக்குது அப்படின்னு. என்னதான்ப்பா பண்ணுவேன், ஏன்னா இதுக்கு முன்னாடியே அவர் அவர்கிட்ட பேசி வச்சுட்டார், அதனால என்ன பேச போறாருன்னு அவருக்கு தெரியும். நான் அந்த குழந்தைக்கான படிப்பு செலவு நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் ஒன்று, படிப்பு செலவுக்கான பணத்தை அந்த அம்மாட்ட நான் கொடுக்க மாட்டேன், நீங்கள் ஆர்டரில் எழுதிடுங்க ஐயா, இந்த ஆர்டர் காப்பியை நான் கொண்டு போய் அந்த ஸ்கூலில் கொடுத்தேன்னா அவங்க டைரெக்டாக எனக்கு ஃபீஸ் இதை அனுப்ப சொல்லுங்க, சரியா? அப்போ நான் வந்து டைரெக்டாக அவருக்கு கட்டிடுறேன். நீ என்னம்மா சொல்கிற? அவர் கட்டுட்டுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, ஆட்சேபனை இல்லை. சரிம்மா, இவ்வளோலாம் பேசுனியல்ல, ஒரே ஒரு கேள்வி, எட்டு வருஷமாக அந்த மனுஷன் தானே உன்னை பார்த்து பேசிட்டாரு, குழந்தைய நல்லா பார்த்துக்கிட்டாருங்கிற, எல்லாம் உண்மைதானம்மா? ஆமாம் சார். அப்படின்னா ஒரு ஒரு நாள் ஏதோ ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் அந்த குழந்தைய காட்டேன், பார்க்கணுன்னு ரொம்ப விரும்புகிறாங்கல்ல அப்படின்னு. இதுக்கு நடுவுலயே அந்த ரெண்டு பசங்களும் அவங்க பாட்டி வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்க நல்ல வழியாக. இப்போ இந்த ஒரு குழந்தைய மட்டும், அதை மட்டும் இவர் மறுபடியும் ஞானவேல் இன்சிஸ்ட் பண்ணார், நான் அந்த குழந்தைய என் குழந்தை மாதிரி நான் வளர்த்துட்டேங்க, அதனால நான் பார்க்கணும் அப்படின்னு. முதல்ல மாட்டேன் மாட்டேன்னாங்க. அப்புறம் இந்த அடல்ட்ரிங்கிற விஷயம் வந்து நடுவில் நின்ன உடனே வேற வழி இல்லைன்னு தெரிஞ்சுட்டு மாதத்துக்கு ஒரு தடவை காட்டுறேன் அப்படின்னு சொன்னாப்புல. அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து மியூச்சுவல் கன்சென்ட்டில் டைவர்ஸுக்கு பெட்டிஷன் போட்டோம். அப்போ இவர் போட்டதையும் வித்ட்ரா பண்ணிக்கிட்டாங்க, அவங்க போட்டதையும் வித்ட்ரா பண்ணிட்டாங்க.
அவங்க போட்டது.
கார்டியன்ஸ் அண்ட் வார்ட்ஸ் ஓபிலையும் பசங்க என்கிட்ட வந்துருச்சு. ரெண்டு பசங்களும் எங்கள் மாமியார் வீட்டுக்கு நான் அனுப்பியாச்சு. இப்போ மாமியார் எங்கூட வந்து இருக்க போகிறாங்க குழந்தைங்களை வச்சு பார்த்துக்கிறதுக்கு. அதனால் கார்டியன்ஸ் அண்ட் வார்ட்ஸ் ஓபியை நான் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன். எல்லா கேஸும் வாபஸ் வாங்கிட்டு அந்த குழந்தைக்கான இதை மட்டும். சரி, இதெல்லாம் போட்டுட்டோமே. இப்போ ஏற்கனவே ஒரு கேஸ் போட்டு ஐஏல ஆர்டர் வாங்கி வச்சிருக்காங்கல்ல பதினஞ்சாயிரம்.
ஆமா.
குழந்தைங்க யார்கிட்ட இருக்கு? ரெண்டு குழந்தைகளையும் இப்போ அப்பா பக்கம் வந்தாச்சு.
ஆமா.
அப்ப நான் ஏன் இவ்வளவு பணம் கட்டணும்? மூணு குழந்தைகளுக்கான ஸ்கூல் செலவு இதெல்லாம் நான் கட்ட, நான் என்ன கட்டுறேனோ அது என் குழந்தைகளை நான் செய்ய போறேன். அப்ப அந்த உத்தரவை மாற்ற சொல்லி மாடிஃபிகேஷன் ஆஃப் ஆர்டர் அப்படின்னு ஒன்று போடணும்னா, அப்போ அது மாதிரி பெட்டிஷனை நான் போட்டேன். போட்டதுக்கப்புறம் அதையும் மாடிஃபை பண்ணி அந்த ஒரு குழந்தைக்கு மட்டும் கல்வி செலவை தகப்பனார் தானாக முன் வந்து ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னு போட்டு அதை எழுதி அதோட கேஸை முடிச்சேன்ப்பா. உண்மையிலேயே சொல்றேன், தப்பு பண்றவங்க திரும்பி வரக்கூடாது. வேண்டாம்னா விட்டுருங்க.
தொந்தரவு பண்ணாது.
ஒண்ணு முடிஞ்சு போச்சு டைவர்ஸ், செகண்ட் முடிஞ்சு போச்சுன்னா இது டைவர்ஸ். ஆனா போய் ஒருத்தரோட வாழ்ந்துட்டு அல்லது ஒரு கெட்ட பேரை வந்து சமூகத்துல சந்திச்சுட்டு அதையெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி நீங்க திரும்பி வர முடியும்?
அவர் அவர் வாழ்க்கையை பா- பார்த்துட்டு போயிருந்தா இதுல எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது. மேக்சிமம் இந்த குழந்தைக்கான ஃபைட்டா மட்டும்தான் இருந்திருக்கும்.
கண்டிப்பா. ஆமா.
இது ரெண்டாவது டைவர்ஸ் வந்துடும், அவர் கல்யாணம் பண்ண முடியாது, இன்னொரு குடும்பம் இருக்கு, அந்த குடும்பத்துல பிரச்சனை இருக்கு.
அங்க அந்த இன்னொரு குடும்பத்துல பிரச்சனை.
ஆ, கொஞ்சம் அனுபவிச்ச பிறகு எல்லாத்தையும் பேக் பண்ணிடுவாங்க எப்பவுமே.
ஆமா.
உலக இயல்பு அதுதான். அதனால அந்த சமயத்துல வந்து மறுபடியும் இங்க சேரணும்னு சொன்னதை முடியாது அப்படிங்கிறத புரிய வச்சு, உண்மையிலேயே நான் இன்னைக்கும் அந்த நீதிபதியை நான் ரொம்ப ரொம்ப நினைச்சுக்கிறேன். அருமையான நீதிபதி. பெயர் சொல்ல முடியாது, பெயர் சொன்னா கேஸை கண்டுபிடிச்சிருவாங்க.
சரி.
அதனால நாம இந்த வழக்குகள் சொல்லுகிற பொழுதே நம்ம யாரையும் உண்மையான பெயர் சொல்றது கிடையாது.
ஆமா, ஆமா.
பெரும்பாலும் நாம அந்த விஷயம் வெளியே வராத மாதிரி, பட் அதே சமயத்துல ஒரு வழக்குல என்னென்ன மாதிரி எல்லாம் வருது அப்படிங்கறத மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கும், இதுல இருந்து மாற்றம் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் தான் நம்ம இதை பண்றோம். அந்த வகையில இப்ப ஞானவேல் தன்னுடைய ரெண்டு பசங்களும் இப்பெல்லாம் உங்களுக்கு தெரியாதா, இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது கேஸ்னு இப்ப ஆயிப்போச்சு, ரெண்டாயிரத்தி பத்துன்னு வச்சுக்கோங்க, பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
ஆ.
பசங்கெல்லாம் இன்னைக்கு வேலைக்கு போயிருப்பாங்க.
ஆமா.
அவருக்கு தாத்தா ஆகுற வயசு வந்திருக்கு, நல்லா இருப்போன்னு நான் இருப்பாருன்னு நம்பிக்கையோடு இருக்கிறேன். இதுதான் அந்த வழக்கு.
நாமளும் நம்புவோம்.
நம்புவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.